எல்லாருக்கும் வணக்கம். ரயில்வேல ஜாயின் பண்ணணும்னு ஒரு ட்ரீமில் இருக்கிறவங்க, முக்கியமாக ITI முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை tenth ப்ளஸ் டூ முடிச்சிருந்தாலும் சரி, மினிமம் இந்த குவாலிஃபிகேஷன் உள்ளவங்க எனக்கு வந்து ரயில்வேல எப்படியாவது உள்ளே வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ லாஸ்ட் வரையும் பாருங்கள். இந்த கோர்ஸ் மூலமாக ரயில்வேல என்னென்ன சலுகைகள்லாம் நம்மளுக்கு கிடைக்க போகுது, ஈஸியாக எந்த மாதிரி நம்ம உள்ளே வரலாம் அப்படின்றத ஃபைனலாக நான் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ரயில்வேல ஐசிஎஃப், அதாவது இன்டர்னல் கோச் ஃபேக்ட்ரி மெட்ராஸ்லேருந்து அப்ரெண்டிஸ்க்கான ரெக்ரூட்மெண்ட் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஜூன் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் கடைசி தேதி. லாஸ்ட் டைமில் தயவு செஞ்சு ரஷ் ஆகாதீங்க, சர்வர்லாம் டவுன் ஆகும். ஸோ அதனால் முடிஞ்சளவு இப்போயே அப்ளை பண்ணுங்கள். ஸோ இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இருபத்தொன்று ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாயங்காலம் அஞ்சரையோட முடிஞ்சு போச்சு. ஸோ அதை மைண்டில் வச்சுட்டு இப்போயே அப்ளை பண்ணுங்கள். ஆக்சுவலாக ஃப்ரெஷர்ஸ் ஐடிஐன்ற மாதிரி ஒரு ஆயிரம் வேகன்சிஸ் பிரிச்சிருக்காங்க. ஸோ அதோட எலிஜிபிலிட்டிலாம் ஃபர்தராக உங்களுக்கு சொல்கிறேன். ஒவ்வொரு ட்ரேட், அதாவது கார்பெண்டர், எலக்ட்ரிஷியன், ஃபிட்டர் அப்படின்ற மாதிரி டேருக்கு ஏற்ற மாதிரி அவங்க வேகன்சிஸ் பிரிச்சிருக்காங்க. நான் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன், டிப்ளமோ முடிச்சிருக்கேன், அதுக்கு எலிஜிபிலிட்டி இல்லைன்ற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. பட் நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தாலும் இல்லை இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலும் டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் ஒருவேளை நீங்கள் ஃபில்டர் ஆகுனீங்க, உங்களோட tenth மார்க்கை வச்சு அவங்க ஃபில்டர் பண்ணுறாங்க அப்படின்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் கண்டிப்பாக உங்களை கேன்வாஸ் பண்ணுவாங்க. அதாவது என்னன்னா, டிகிரி முடிச்சுட்டு எதுக்கு வரீங்க, இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஏன் வரீங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கேட்பாங்க. அதையும் தாண்டி நான் கண்டினியூ பண்ணுறேன், பரவாயில்ல, நான் one year two year apprentice பண்ண ரெடியாக இருக்கேன்னு நீங்கள் வில்லிங்காக இப்போயே அது ஒரு மனதளவில் எடுத்தீங்கன்னா மட்டும்தான் அங்கே உங்களால் ஓகே சொல்ல முடியும். இல்லை அங்கே நான் மனசு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா மற்றவங்க வாய்ப்பு அதை பறிக்கிற மாதிரி இருக்குன்னு நினச்சாலும் நீங்கள் அப்ளை பண்ண அவசியம் கிடையாது. அப்ளை பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஆல்ரெடி கோர்ஸ் கம்ப்ளீட்டட் முடிச்சவங்க, நான் ரயில்வேல ஆல்ரெடி ஐசி அப்ரெண்டிஸ் முடிச்சிட்டேன் அப்படின்னாலும் அப்ளை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அவங்க அந்த கொடுத்துருக்க லேண்ட்லைன் நம்பருக்கு நீங்கள் இண்டிவிஜுவலாக கால் பண்ணி கேட்கலாம். இதை தவிர டிசேபிலிட்டி இருக்கிறவங்களும் அவங்க கிரிட்டேரியா கொடுத்துருக்காங்க. இந்த இந்த டிசேபிலிட்டியில் இந்த கிரிட்டேரியா உள்ளவங்க இந்த ட்ரேடுக்கு அப்ளை பண்ணலான்றது கொடுத்துருக்காங்க. அவங்களும் தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஸோ ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க, முக்கியமானது பாருங்க. ITI முடிச்சிருந்தீங்கன்னா மினிமம் பதினஞ்சு வயசு இருக்கணும், அதிகபட்சம் இருபத்தி நாலு வயசுன்னு இருக்காங்க. ITI முடிக்கல, நான் ஃப்ரெஷராக அப்ளை பண்ண போறேன் அப்படின்னா மினிமம் பதினஞ்சு வயசு இருக்கணும், அதிகபட்சம் இருபத்தி ரெண்டு வயசு இருக்கணும். இது ரிலாக்ஸேஷன் இல்லாமல் ரிலாக்ஸேஷன் சேர்த்தீங்கன்னா ITI முடிச்ச பசங்களுக்கு இருபத்தி நாலு பிளஸ் மூணு ஓபிசி, இருபத்தி நாலு பிளஸ் அஞ்சு, ஸோ இருபத்தொம்போது வயசு வரையும் எஸ்சி எஸ்டி. அதே மாதிரி ITI முடிக்கல அப்படின்னா இருபத்தி ரெண்டு பிளஸ் மூணு இருபத்தஞ்சு ஓபிசி, இருபத்தி ரெண்டு பிளஸ் அஞ்சு இருபத்தி ஏழு எஸ்சி எஸ்டி. ஸோ இவங்க எல்லாமே இந்த இதுக்கு எலிஜிபிள். ஸோ இந்த ஏஜ் லிமிட்ல நீங்க இருந்தீங்கன்னா ITI முடிச்சு இத்தனை வருஷம் ஆச்சு, இந்த ஏஜ் லிமிட் எனக்கு இருக்கு அப்படின்னா கண்ணை மூடிட்டு அப்ளை பண்ணுங்க. சர்டிஃபிகேஷன் என்னன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. நீங்க எக்ஸ் ITI, அதாவது ஏதோ ட்ரேட் சர்டிஃபிகேட் நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்க இயர், அதாவது ஒரு வருஷம் உங்களுக்கு ட்ரைனிங் பீரியட் இருக்கும். அதே மாதிரி ப்ரோக்ராம் அண்ட் சிஸ்டம் அட்மின் அசிஸ்டண்ட்டுக்கும் பத்தாவது முடிச்சு அதில் நீங்கள் வொகேஷனல் குரூப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் இயர் உங்களுக்கு ட்ரைனிங் பீரியட். ஸோ ஃப்ரெஷராக நான் போக போகிறேன் அப்படின்னா அதே மென்ஷன் பண்ண எல்லா ட்ரேடுக்குமே டூ இயர்ஸ் உங்களுக்கு ட்ரைனிங் பீரியட் இருக்கும்.
வெல்டருக்கு மட்டும் ஒன் இயர் த்ரீ மந்த் இருக்கும். அதே மாதிரி ரேடியாலஜி, பெத்தாலஜி அவங்க வந்து ப்ளஸ் டூவில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி குரூப்பாக இருந்தால் ஒரு வருஷம் மூணு மாதம் அவங்களுக்கு ட்ரைனிங் பீரியட் இருக்கும். ஸோ ரிமைனிங் உள்ளவங்க எல்லாத்துக்குமே பத்தாவது முடிச்சிருந்தாலே மினிமம் ஐம்பது பர்சன்டேஜ் நீங்கள் டென்த்தில் வச்சிருந்தா எலிஜிபிள் டு அப்ளை. ஸோ அதை செக் பண்ணிவிட்டு மறக்காமல் இதை அப்ளை பண்ணுங்கள். எவ்வளோ ஸ்டைஃபன் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெஷராக இருந்தேன் நான் tenth முடிச்சுட்டு ஃப்ரெஷராக போகிறேன் அப்படின்னா மாதம் ஆறாயிரம் கொடுப்பாங்க. அதே மாதிரி நான் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஃப்ரெஷராக போகிறேன் அப்படின்னா மாதம் ஏழாயிரம் கொடுப்பாங்க. நான் ஏற்கனவே ITI முடிச்சிருக்கேன் அப்படின்னாலும் மாதம் ஏழாயிரம் கொடுப்பாங்க. இது வந்து அந்த டூ இயர் பீரியட்னாலும் எவ்வளோ பீரியட்னாலும் அது உங்களுக்கு அந்த ஸ்டைஃபன்றது வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் இயர், அதாவது ஃபர்ஸ்ட் இயர் வந்து ஆறாயிரம் கொடுக்குறாங்க அப்படின்னா அடுத்த வருஷம் வந்து டென் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து அவங்களே அந்த நோட்டிஃபிகேஷனில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்க்கை டேரெக்டாக கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. எப்பவும் போல் எஸ்சி, எஸ்டி, ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது. இது தவிர மற்ற உள்ள எல்லா கேண்டிடேட்டுக்குமே நூறுரூவா ஃபீஸ் பே பண்ணி ஆகணும். நான் வந்து கொரோனாவில் tenth முடிச்சிருக்கேன், எனக்கு வந்து tenth சர்டிஃபிகேட் கிடையாது அப்படின்னா அதுலேயும் அவங்க சொல்லியிருக்காங்க, நீங்கள் நைன்த்து உங்களோட நைன்த்து மார்க் ஷீட்டையும் ப்ளஸ் tenth half yearly mark ஷீட்டையும் உங்களோட ஸ்கூல் ஹெச்எம்கிட்ட நீங்கள் சைன் வாங்கி அட்டஸ்டேஷன் வாங்கி இதை தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலான்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதையும் நோட் பண்ணிக்கோங்க. கொரோனாவில் tenth முடிச்சிருந்த பசங்களும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. மெயினாக உங்களோட மெயில் ஐடியும் மொபைல் நம்பரையும் கரெக்டான நம்பராக கொடுங்க. எல்லா நோட்டி எல்லா அப்டேட்டுமே உங்களுக்கு அதில் தான் வரும். tenth மார்க்கை வச்சு தான் உங்களுக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்கும். ஸோ எக்ஸாமினேஷன்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ எக்ஸாமினேஷன் முடிச்சிட்டேன், apprentice one year, two year, whatever apprentice முடிச்சாச்சு, இதனால எனக்கு என்ன பிரயோஜனம், எப்படி இது ரயில்வேல எனக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது நான் ரயில்வே ஜாப் ஜாயின் பண்ணுறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக ஆர்பிஐ ஐம்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு படி ரயில்வே இந்த அப்ரெண்டிஸ் முடிச்சவங்களுக்காக செப்பரேட்டாக மூணு ப்ரொவிஷன் கொடுக்குறாங்க.
நான் அப்ரண்டிஸ்.
அதாவது அவங்களுக்காக மூணு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்டேஜ் ஆஃப் ரிசர்வேஷன். ஸோ நூறு வேகன்சி இருந்துச்சுன்னா அதில் இருபது பேர் அப்படியே ஐசிஎஃப்ல ட்ரைனிங் முடிச்சவங்க அப்ரெண்டிஸ் ரயில்வேல முடிச்சவங்களுக்கு ஒதுக்கிடுறாங்க. ரெண்டாவது வெயிட்டேஜ் மார்க் கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த வெயிட்டேஜ் மார்க் தான். இந்த வெயிட்டேஜ் மார்க்கு நீங்கள் எடுக்கிற குரூப் டியில் எடுக்கிற மார்க்கை விட அப்படியே தூக்கி விட்டுரும். மதுரையில் ஒரு பொண்ணு ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க குரூப் டி முடிச்சு இந்த வெயிட்டேஜ் மார்க் அவங்களுக்கு நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜாக இருந்து எந்த ஒரு ஃபிசிக்கலுமே இல்லாமல் அவங்க ரயில்வேல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ மூணாவது கண்டிஷன், உங்களுக்கு ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் கிடையாது. நீங்கள் குரூப் டி எழுதுறீங்கன்னா எக்ஸாம் மட்டும் நல்ல கட் ஆஃப்ல கிளியர் பண்ணிட்டாலே முடிஞ்சு போச்சு, உங்களுக்கு வேலை கிடைச்ச மாதிரி தான். ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் எல்லாருமே அட்டன் பண்ணுவாங்க. பட் இந்த அப்ரண்டிஸ் முடிச்சவங்களுக்கு எந்த ஒரு ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷனுமே கிடையாது. ஸோ இந்த மூணு முக்கியத்துவமும் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு வழியில நீங்கள் ரயில்வேக்குள்ள வர்றதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும். அந்த ஏஜ் லிமிட் உள்ளவங்கலாம் தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. முக்கியமாக ITI படித்த பசங்க நிறையா பேர் இதுக்கு அப்ளை பண்ணி உள்ளே வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நன்றி.